Jai Gurudev. March 22, 2002, ரிஷிகேஷ்ல. Praise the fools, முட்டாள்களை புகழுங்கள். Praising the fool is beneficial to society. முட்டாள்களை புகழ்வது இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. A fool when pleased might stop doing harm. முட்டாள்களை புகழும் போது என்னாகுமா, அவன் கெடுதல் பண்ணணும்னு நினைக்கிறான், இல்லை கெடுதல் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னா அதை கொஞ்சம் தடுக்குமா. And start doing good work. அதை தடுத்து என்ன நல்ல விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு அவரை தயார்படுத்தும். In this sense it is wise to praise fools as they need motivation. So இந்த விஷயத்துல முட்டாள்களை புகழ்வது புத்திசாலித்தனம். இந்த விஷயத்துல முட்டாள்களை புகழ்வது புத்திசாலித்தனம். Your praise is meaningful when it is directed towards a fool. நீங்க புகழ்றீங்க இல்லையா, அது எப்போ நல்லதாகிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்குது அப்படின்னா அந்த முட்டாள்களை புகழும் போதுதான். The wise by their very nature will continue doing good work. புத்திசாலிங்க என்ன பண்ணுவாங்க, அறிவுஜீவிகள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய இயல்பே என்ன, மற்றவங்களுக்கு சேவை செய்யறது தான் இல்லையா. ஸோ அந்த இயல்புல அவங்க இருப்பாங்க, எப்பவுமே அவங்க சேவை செய்துட்டு தான் இருப்பாங்க, நல்ல விஷயங்களை செய்துட்டு தான் இருப்பாங்க. Because their attitude does not depend on someone's praise or blame. ஒருத்தங்க திட்டுறதுனாலயோ இல்லை பாராட்டுறதுனாலயோ அவங்க என்னைக்குமே நல்லது செய்யறத நிப்பாட்ட மாட்டாங்க. அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்க திட்டினாலும் சரி இல்லை பாராட்டினாலும் சரி, அவங்க நல்லது செய்யறது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும். It serves no purpose to praise a wise person because your praise will have no impact on him. நீங்க என்ன புகழ்ந்தாலும் சரி, அவரு என்ன தொடர்ந்து செய்துட்டு தான் இருப்பார். எந்தவித தாக்கத்தையும் அது ஏற்படுத்துறதுல. நம்ம நினைக்கிறோம், இந்த மாதிரி என்ன சொல்றதுனால அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுவாருன்னு. அவருடைய இயல்பே அப்படித்தான். There are three types of people. மூன்று விதமான ஒரு மக்கள் இருக்காங்க. The wise, ரொம்ப புத்திசாலிங்க, அறிவுஜீவங்க. The crooked, குறுக்கு புத்தி உள்ளவங்க. And the immature, இல்லையா, ஒரு வளர்ச்சி அடையாத இருக்கக்கூடியவங்க இல்லையா, மெச்சூரிட்டி இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி. The wise continue doing good work whether scolded or praised. திட்டினாலும் சரி இல்லை புகழ்ந்தாலும் சரி, புத்திசாலிங்க என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, அவங்க தன்னுடைய வேலையை செய்துட்டு தான் இருப்பாங்க. நல்ல ஒர்க்கை, நல்ல வேலையை தொடர்ந்து செய்துட்டே இருப்பாங்க. The crooked ones need to be praised to get there to do good work. இந்த மாதிரி கொஞ்சம் குறுக்கு புத்தி இருக்கிறவங்க, ஏன் மந்த புத்தி இருக்கிறவங்களா கொஞ்சம் அப்பப்போ என்ன பண்ண, புகழ்ந்தாதான் வேலை நடக்கும், புகழ்ந்தாதான் வேலை நடக்கும். The immature, however, needs to be both praised and scolded from time to time. இந்த மூன்றாவது கேட்டகரி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள அப்பப்போ கொஞ்சம் புகழணும், அப்பப்போ கொஞ்சம் திட்டணும், அந்த மாதிரி தான் என்ன பண்ணணும், வேலை வாங்கணும். அதுதான் மூன்று விதமான மனிதர்கள். ஸோ யார்கிட்ட எப்படி சொன்னா நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த விதத்துல என்ன, முட்டாள்களை புகழுங்கள் அப்படின்னு குருதேவ் சொல்லியிருக்காரு இல்லையா. ஸோ அதனால என்ன, நம்ம புகழும் போதே நமக்கே கொஞ்சம் சிரிப்பா இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, வேலை நடக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். So work has to be done. அது அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் குருதேவ் சொல்லியிருக்காங்க. Okay, good. Jai Gurudev, Jai Guru.